Guruvae Saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் ஒரு அற்புதமான மகான். இந்த மகான் பேரு விருதுநகர் சித்தர் என்கிற திருப்புகழ் முத்தையா சுவாமிகள். இப்போ ஒரு ஒரு பகுதிக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னா, இப்போ பாண்டிச்சேரி பக்கம் போனீங்கன்னா சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சித்தர்கள் சமாதி காணப்படுகிறது. அதே போல சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சித்தர்கள் சமாதி காணப்படுகிறது. அதே போல விருதுநகரம் ஒரு புண்ணியம் செய்த பூமி. இந்த விருதுநகர்ல பார்த்தீங்கன்னா ஏராளமான சித்தர்கள் சமாதிகள் காணப்படுகின்றன. விருதுநகர்ல மட்டுமே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல பிறந்தவர் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இல்லையா, திருப்புகழ் முத்தையா சுவாமிகள் என்கிற விருதுநகர் சித்தர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு காட்டு நாயக்கம்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம், தூத்துக்குடி பக்கம், அங்கதான் இவர் பிறந்தார். இவரோட அப்பா அம்மாவுக்கு இவர் ஆறாவது குழந்தை, கடைசி. நாலு சகோதரர்கள், ஒரு சகோதரி, ஆறு பேர். ரொம்ப சாதாரணமான குடும்பம். இந்த குடும்பம் சாதாரணமான குடும்பம். ஆரம்பத்திலிருந்தே இந்த முத்தையா தான் இவருடைய அப்பா அம்மா வச்ச பேர். இவருக்கு எதுல ஆர்வம் வந்தது? பக்தியில ஆர்வம் வந்தது. பக்தியில எதை பிரதானமா பிடிச்சுண்டார் அப்படின்னா திருப்புகழ் பிடிச்சுண்டார். அந்த திருப்புகழ் மெல்ல மெல்ல கத்துக்க ஆரம்பிச்சார். திருப்புகழ் பாடல்களை பாட ஆரம்பிச்சார். இந்த வீட்டில் இருக்கிற ஆறு குழந்தைகள்லயே இந்த முத்தையா கொஞ்சம் வித்தியாசமா தெரிவார், தனிச்சு தெரிவார். இப்போ நம்ம ஒரு வீட்டில் பார்க்குறோன்னா நாலு குழந்தைன்னா நாலு ஒன்றா தான் இருக்கும். எல்லாமே ஒன்றா உட்காந்து சாப்பிடும், ஒன்றா விளையாட போகும், எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் இவர் மட்டும் தனியாக தெரிவாராம். இப்போ வீட்டில் வயல் உண்டு, விவசாயம், உங்களுக்கு மெயின் தொழில் விவசாயம். இந்த விவசாயம் செய்யும்போது என்ன பண்ணுவான், நாலு பசங்க, இவர் ஒன்று அஞ்சு பசங்க, ஒரு பொண்ணு. இந்த அஞ்சு பசங்களும் வேலையை பிரிச்சுப்பாங்க. இன்னைக்கு நான், நாளைக்கு நீ, நாளைக்கு நீ அப்படி பிரிச்சுப்பாங்க. வயலில் போய் ஏற்கலப்பை வச்சு உழணும், மண்வெட்டி எடுத்து அந்த பாத்தியில் இருக்க தண்ணியெல்லாம் எல்லா இடத்துக்கும் போக செய்யணும். வயல் வேலை நம்ம பார்த்துருக்கோம். இவர் என்ன பண்ணுவாராம், ஆரம்ப நாட்களிலேயே இறைவனுடைய அருள் கிடைத்த காரணத்தினால், இறைவனுடைய பரிபூரணமான நல்லாசிகள் கிடைத்த காரணத்தினால் இவர் என்ன பண்ணுவாராம், தன்னோட முறை வரும்போது வயலுக்கு போவாராம்.
வயலுக்கு போயிட்டு இந்த மண்வெட்டி இருக்கு இல்லையா, மண்வெட்டி வச்சுட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துருவார். வயலில் இறங்கவே மாட்டாராம். இவர் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருப்பார். வேலை தானா நடக்குமா? யாரும் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அது மாட்டுக்கு மர மாடு மாட்டுக்கும் உழுதுன்னு இருக்கும், தானா தண்ணியெல்லாம் போயிட்டு இருக்கும். இவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். சும்மா கரையில் உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். சுவாமிகளுடைய திறன், அவருடைய அருட்திறன் அது தானா வேலை செய்யுமா. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் சாப்பாடு அந்த நாட்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மா எல்லாரையும் உட்காத்தி வச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் மூணு பேர் இருக்காங்கன்னா மூணு பேரும் சாப்பிட்ற நேரம் வெவ்வேறு நேரமாக இருக்கும். ஒருத்தங்க வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க, அடுத்து கால் மணி நேரம் கழிச்சு இன்னொருத்தவங்க வருவாங்க, இன்னொருத்தங்க அரை மணி நேரம் கழிச்சு வருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பாடு திண்டாட்டம் தான். அந்த நாட்கள் பார்த்தா எல்லாம் ஒன்றா வந்து உட்காருவாங்க. ஒரு வீட்டில் பத்து பேராக பதினஞ்சு பேராக வந்து ஒன்றா உட்காருவாங்க. இருக்கிற சாப்பாட்டை அப்படியே பகிர்ந்து சாப்பிடுவாங்க. இந்த பசங்க உட்காந்த உடனே எல்லாருக்கும் தட்டு வச்சு சாப்பாடு போடுவாங்க அம்மா. இப்போ ராத்திரி சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலேன். அப்போல்லாம் ராத்திரி சமைக்கிறதெல்லாம் கிடையாது, காலையில் சமைச்சதை அப்படியே ராத்திரி சாப்பிடுவாங்க. அந்த தட்டில் சாப்பாடு சோறு போட்ட உடனே காலையில் சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஆறி போயிருக்கும். ஆனால் நமக்கெல்லாம் நாக்குக்கு எது விருப்பம்? சூடான சாப்பாடு நமக்கு விருப்பம் இல்லையா? இந்த ஆறு பேருக்கும் சாப்பாடு போட்டோன்னே எல்லா சாப்பாடும் ஆறுன மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த முத்தையாவோட தட்டில் போட்ட சாப்பாட்டுலேருந்து மட்டும் ஆவி வருமா? ஆவி, அதாவது சூடாக இருக்கு சாப்பாடு, சூடாக இருக்கான், அவ்வளோ கொதிக்குமா? எப்படி இருக்கு பாருங்க. ஒரே சாப்பாடு அந்த முத்தையாவோட தட்டில் போடுகிற போது மட்டும் அந்த சாப்பாடு சூடாக இருக்குமா? இதை பார்த்தா மற்றவங்களாம் சும்மா இருப்பாங்களா? என்னத்தான் இறைவனுடைய அருட்திறன் இருந்தாலுமே இந்த முத்தையாவை பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் அந்த மற்ற பசங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி மனசு கோபமாகுமா? இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.